Actor Dhanush அவங்க ஃபேமிலியோட திருப்பதிக்கு போயிட்டு மொட்டை போட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவோட முன்னணி ஆக்டரான dhanush இப்போ பேன் இண்டியன் ஆக்டராக மாறி இருக்காரு. ரீசெண்டாக அவர் கமிட் ஆகி இருக்க கேப்டன் மில்லர் படம் கூட நாலு மொழிகளில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. மேலும் அந்த படத்துக்காக இவர் லாங் ஹேர் வச்சிருந்தாரு. அந்த படத்துக்காக மட்டுமே இவர் வாத்தி படத்தில் நடிக்கும் போதும் சரி, அதற்கு அடுத்து பணியாற்றுற படங்களிலும் சரி லாங் ஹேர்லேயே தான் இருந்தார். ரொம்பவே அந்த ஹேர் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த ஒரு நிலையில் ரீசெண்டாக dhanush அவர்கள் அவங்க ஃபேமிலியோட, அதாவது அவங்க அப்பா, அம்மா, அவங்க பையன் யாத்ரான் லிங்கா, இவங்க நாலு பேர்த்தோட சேர்ந்து திருப்பதிக்கு போயிருக்காரு. காலையிலேயே திருப்பதி போயிட்டு சிறப்பு பூஜை ஒன்று நடத்திட்டு அங்கேயே யாத்ரா, லிங்கா, dhanush சார் அவர்கள் இவங்க மூணு பேருமே மொட்டை போட்டிருக்காங்க. அண்ட் அது முடிஞ்சதுக்கப்புறம் நேராக மறுபடியும் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு சிறப்பு வேண்டுதல்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அண்ட் அந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக dhanush சார் அவர்கள் மொட்டை எடுத்தாரு அப்படின்னா எப்படி இருப்பார் அப்படின்னு நிறைய பேர் நினச்சி பார்த்துருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா பயங்கர மாசாக இருக்காரு அந்த ஒரு கெட்டப்பில். கேப்டன் மில்லர் படத்தில் அவர் கிட்டத்தட்ட மூணு பார்ட்டில் நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் அந்த படத்தோட சீக்வலுக்காக கூட அவர் லாங் ஹேர் வச்சிருப்பாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் அவரோட பர்சன்ஸ் எல்லாமே அவர் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால அதனால தான் அவர் இந்த ஒரு மொட்டை போட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு மொட்டை எதற்காக போட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவரோட ஃபேமிலியில் இப்போ ஒரு சில ப்ராப்ளம்ஸ் போய்கிட்டு இருக்கு. அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போட்டாரா இல்லை தன்னோட கரியருக்காக போட்டாரா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த ஒரு ஹேர் ஸ்டைல் பயங்கர மாசாக இருக்கு. இதுலேயே ஒரு படம் நடிச்சு கொடுத்தா செம்மையா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ரீசெண்டாக சிவகார்த்திகேயன் அவர்களோட மாவீரன் படத்துக்கான ப்ரெஸ் மீட் நடந்துருந்துச்சு. அதில் அந்த படத்தோட ட்ரைலர் கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தில் நடித்த ஏகப்பட்ட ஆக்டர்ஸ் வந்திருந்தாங்க. குறிப்பாக மிஸ்கின் அவர்கள், சரிதா மேடம் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போ மிஸ்கின் அவர்கள் மேடையில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சரிதா மேடம் என்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. சிவகார்த்திகேயன் அப்படியே ரஜினி சார் மாதிரி தன்னடக்கமானவர், அமைதியானவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து முற்றிலும் பொய். சிவகார்த்திகேயன் ரஜினி மாதிரிலாம் கிடையாது, ரஜினியே தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. இது அங்கேருந்து எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா இவர் சர்க்காசம் பண்ணுறாரா இல்லை உண்மையை தான் சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. மாவீரன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆயிருந்தப்பே எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, இது பார்க்க அப்படியே தளபதி ரஜினிகாந்த் மாதிரியே இருக்குது, அந்த ஷர்ட்டாக இருக்கட்டும், அந்த ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லாமே அப்படியே ரஜினி சாரை வந்துட்டு சிமிலாரிட்டிஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் ரீசெண்டாக அந்த படத்தில் தோன்ற நிறைய காட்சிகள் கூட அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவர் ரஜினி மாதிரியே தான் ஆக்ட் பண்ணுறாரு, ரஜினி மாதிரியே தான் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காக சொன்னாரா, இல்லை ரஜினி சார் மாதிரியே இவர் வந்து நிறைய பேத்துக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, நிறைய பேத்துக்கு வந்து இவர் உதவி பண்ணுறாரு, இதெல்லாம் தாண்டி அவரை மாதிரியே வந்து இவர் அமைதியாக இருக்காரு, தன்னடமாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரான்னு தெரியல. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. மிஸ்கின் அவர்கள் எப்போதுமே ஓப்பனாக பேசிடுவார், மேடையாக இருக்கட்டும் இல்லை interview வாக இருக்கட்டும். அந்த வகையில் அவர் பேசின இந்த ஒரு விஷயம் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் சொன்னது சர்க்காசமா இல்லை உண்மையை சொன்னாரா? உங்களோட தாட்ஸாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.